வணக்கம், welcome to Varnika news channel. வானத்தில் இருந்து விழும் மீன் மழை, நம்ப முடியாத திருவிழா. இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு கதைங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் கற்பனை கதை இல்லை, உண்மையிலேயே வருஷம் வருஷம் நடக்கிற ஒரு விசித்திரமான நிகழ்வு. இது எங்க நடக்குதுன்னா, இந்த அதிசய நிகழ்வு நடக்கிற இடம் தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கிற ஒரு சின்ன தீவு நாடு, அதுதாங்க பிலிப்பைன்ஸ். அதுல முக்கியமா samar அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. சரியான மழை காலத்துல வானத்துல இருந்து மழை துளிகள் விழற மாதிரி திடீர்னு நூற்றுக்கணக்கான மீன்கள் வானத்துல இருந்து மளமளன்னு கீழே விழும். இதை நீங்க நேர்ல பார்த்தா கண்டிப்பா வாய் அடைச்சு போயிடுவீங்க. எப்படி நடக்குது? சயின்ஸ் படி பார்த்தா இதுக்கு காரணம் ரொம்ப பவர்ஃபுல்லான சூறாவளி காற்று இல்லைன்னா நீர் சுழல்கள் தாங்க. கடல் அல்லது ஏரிகள் மேல இந்த சுழல் காற்று வேகமா போகும்போது தண்ணியோட சேர்த்து மீன்கள், தவளைகள், சின்ன சின்ன நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாத்தையும் உறிஞ்சி ரொம்ப தூரத்துக்கு மேல வானத்துக்கு எடுத்துட்டு போயிடும். அந்த காற்று பலவீனமாகும் போது அது தூக்கிட்டு போன உயிரினங்களை எல்லாம் எங்கேயோ வேற ஒரு இடத்துல மழையோட சேர்த்து கீழே கொட்டிடும். samar பகுதியில இது அடிக்கடி நடக்கிறதால அங்க மீன் மழை ரொம்பவே ஃபேமஸ் ஆகிடுச்சு. இந்த மீன் மழை பெய்யும் நேரத்தை அந்த பகுதி மக்கள் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. மீன்கள் விழ ஆரம்பிச்சதும் மக்கள் எல்லாரும் சந்தோஷத்துல கத்திக்கிட்டு கூச்சலிட்டு ஓடுவாங்க. பாத்திரங்களுடன் கையில பக்கெட், கூடை, பெரிய பாத்திரங்கள்னு எதை எடுத்தாலும் எடுத்துக்கிட்டு விழுற மீன்களை சேகரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சில கிராமங்கள்ல அதிகம் மீன் பிடிக்கிறவங்களுக்கு பரிசுகள் கூட கொடுப்பாங்களாம். அன்னைக்கு அவங்க வீட்டுல சமையல் முழுக்க மீன் விருந்துதான். அவங்களுக்கு இது வெறுமனே மீன் இல்லைங்க, வானத்துல இருந்து விழுந்த ஒரு வரப்பிரசாதம். வருஷம் முழுக்க இந்த அதிசயத்தை எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்களாம். இது உண்மையிலேயே ரொம்பவே ஆச்சரியமான மற்றும் ஜாலியான விஷயம் இல்லையா?